அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல இன்றும் சங்கவியை வறுத்து கொண்டிருந்தாள் மாமியாரான பட்டம்மா. பக்கத்து வீட்டு புனிதாவோட பொண்ணுக்கு இன்னைக்கு வளைகாப்பான், உங்க வீட்டில் எப்போ விசேஷன்னு நக்கலா கேட்குற மாதிரி கேட்குறா என்று தன் கணவனான பொன்னுச்சாமியிடம் சத்தமாக புலம்பிக் கொண்டிருந்தாள் பட்டம்மாள். கொஞ்சம் அமைதியா இருக்கியா? எப்போ பார்த்தாலும் இதே புலம்பல் தானா உனக்கு? மருமக காதில் விழுந்தா அவன் மனசு எவ்வளவு துடிச்சு போகும், அவ மனசு சங்கடப்படுமேன்னு கொஞ்சமாவது நீ நினச்சி பார்த்தியா? நீயும் ஒரு பொம்பளை தானே, தினமும் அவளை இப்படி திட்டிக்கிட்டே இருக்க என தன் மருமகளுக்கு ஆதரவாக பேசினார் மாமனாரான பொன்னுச்சாமி. நான் இப்போ என்னத்தை இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லிட்டேன்? இருக்கிற நிலவரத்தை தானே நான் சொன்னேன். எனக்கும் ஆசை இருக்காதா? கடைசி காலத்தில் பேர பிள்ளைங்க கூட விளையாடணும், அவங்கள தூக்கி கொஞ்சணும்னு என்று கூறிவிட்டு கண் கலங்கினாள் பட்டம்மாள். இதற்கு மேல் இவரிடம் தன்னால் எதுவும் பேச முடியாது என்று தன்னுடைய வாயை மூடிக்கொண்டார் கணவனான பொன்னுச்சாமி. இதையெல்லாம் காதில் வாங்கியும் வாங்காததைப் போல வீட்டு வேலைகளெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாள் மருமகளான சங்கவி. முதலில் இப்படியெல்லாம் பட்டம்மா பேசிய போது தன் அம்மாவை தட்டி கேட்பான் சங்கவியின் கணவனான சங்கர். ஆனால் இப்பொழுது அவனால் எதுவுமே சொல்ல முடியவில்லை. என்னதான் சமாதானம் சொன்னாலும் தன் அம்மா பேரனையோ பேத்தியையோ பார்க்கும் வரையில் சமாதானமாக மாட்டாள் என்று அவனுக்கு தெளிவாகவே தெரிந்துவிட்டது. அதனால் தன் அம்மாவிடம் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்துவிட்டு தன் மனைவிக்கு தினமும் ஆறுதல் கூறியும் வந்தான். அவனால் அது மட்டுமே இப்போது செய்யவும் முடிந்தது. சங்கவிக்கு இது ஒன்றும் புதிது அல்ல. தான் சங்கரை திருமணம் முடிந்த முதல் 2 வருடங்கள் வரை தன் தாய் வீட்டில் இருந்தது போலதான் அவள் இருந்தாள். ஆனால் அதன் பிறகுதான் நிலைமை தலைகீழாக மாறியது. பட்டம்மாவிற்கு ஒரே ஒரு மகன்தான் சங்கர். அவனுக்கு பிறக்கும் குழந்தையை கொஞ்சி விளையாட வேண்டும் என நீண்ட காலமாக கனவு கண்டு கொண்டிருந்தாள். ஆனால் ஒரு வருடம் கடந்தும் அதற்கான அறிகுறி இல்லாமல் போகவே அவளால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கொடுமைக்கார மாமியார் என்றால் கூட பரவாயில்லை, பட்டம்மாவின் சுவாபமோ இது இல்லை. அவள் மிகவும் சாந்தமானவள். தன் மருமகளை மகள் போல பார்த்தும் கொள்வாள். ஆனால் அவள் இப்படி மாறுவாள் என யாரும் கொஞ்சம் கூட நினைத்து பார்த்திருக்க கூட மாட்டார்கள். அதுவும் கடந்த 6 மாதமாக தான் இப்படி அவள் நடந்தும் கொள்கிறாள். சங்கவிக்கு கஷ்டமாக இருந்தது. தன்னை மகள் போல பார்த்து கொண்ட மாமியார் திடீரென இப்படி மாறியது யாருக்கு வலிக்கிறதோ இல்லையோ, மருமகளான சங்கவிக்கு தான் மிகவும் அது வலித்தது. இன்று எப்படியும் சங்கரிடம் பேசி ஒரு முடிவு எடுத்துவிட வேண்டும் என தீர்மானமாக இருந்தாள் சங்கவி. இரவு வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு படுப்பதற்கு தயாரானாள் சங்கவி. இன்னும் தன்னுடைய லேப்டாப்பை மூடாமல் வேலை செய்து கொண்டிருந்தான் சங்கர். சங்கவி, நீ தூங்கு, எனக்கு இன்னும் கொஞ்சம் வேலை பாக்கி இருக்கு. நான் அதை முடிச்சிட்டு இன்னும் 10 நிமிஷத்தில் லைட்டை ஆஃப் செஞ்சுட்டு தூங்கிடுறேன் என்று சங்கர் கூற, இல்லைங்க 10 நிமிஷம் தானேங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வேலையை முடிச்சிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் என்றவளின் குரலில் ஏதோ சோகம் இலையோடியதை சங்கரும் உணர்ந்து கொண்டான். சங்கர் தன்னுடைய வேலையை முடித்துவிட்டு சங்கவியின் அருகில் வந்து அமர்ந்தான். இப்போ சொல்லு சங்கவி, என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியே என்று கனிவாகவும் கேட்டான். ஏற்கனவே உங்ககிட்ட நான் பேசினது தாங்க. நானும் இந்த 6 மாசமாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறேன். அத்தையும் பேரப்பிள்ளையை பார்த்தே ஆகணும்னு தினமும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னுடைய தோழி சத்யாவை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவள் ஒரு நாள் என்னை ஒரு குழந்தைகள் காப்பகத்துக்கு கூட்டிகிட்டு போனான். அங்கே அத்தனை குழந்தைகளும் அழகழகாக இருந்தாங்க. அங்கே போய் அவங்களை எல்லாம் பார்த்த பின்னாடி தான் என்னால் அங்கிருந்து வர மனசே இல்லைங்க. ஒரே ஒரு தடவை எனக்காக அங்கே வந்து பாருங்களேன். அந்த குழந்தைகளை பார்த்தா உங்களுக்கே என்னுடைய வார்த்தையின் அர்த்தம் புரியும். தயவு செஞ்சு நாளைக்கு என்னோட வரீங்களா? நாம் அந்த அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்துக்குவோமா? அந்த குழந்தையை பார்த்தா அத்தையும் சமாதானம் ஆவாங்க என்றாள் சங்கவி. அந்த குழந்தைக்கும் நாம் நல்ல அப்பா அம்மாவாக இருப்போம். ப்ளீஸுங்க, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கங்க என அவள் தன் கணவனிடம் கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த நேரத்தில் வீட்டிற்குள் திடீரென ஏதோ சத்தம் கேட்க இருவரும் பதறிக்கொண்டு வெளியே வந்து பார்த்தார்கள். அங்கே பட்டம்மா நின்று எப்பவும் போல பேரப்பிள்ளைகள் வேண்டுமென தன் கணவனோடு புராணம் பாடிக்கொண்டு இருந்தாள். அதை கேட்டதுமே சங்கவியை பார்த்து அவள் எடுத்த முடிவுக்கு ஒத்துக்கொண்டதைப் போல புன்னகை புரிந்தான் சங்கர். அதை புரிந்து கொண்டவளாய் அவனை பார்த்து இவளும் புன்னகை பூத்தாள். அடுத்த நாள் காலையில் முதல் வேலையாக இருவருமே அனாதை இல்லத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள். அங்கு அவர்களை வரவேற்பது போல நின்று கொண்டிருந்தாள் குழந்தையான மீனா. அவளது சிரிப்பை பார்த்த மாத்திரத்தில் அவளை தான் தத்தெடுப்பது என்று தீர்க்கமாக முடிவெடுத்தான் சங்கர். அவனது மனதை புரிந்து கொண்டவளாக இவளும் மௌனமாக அவன் எடுத்த முடிவிற்கு சம்மதம் தெரிவித்தாள். இருவரும் சட்டப்படி செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களையும் எல்லாம் செய்துவிட்டு மீனாவை தங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வந்தார்கள். வரும் வழியில் பட்டம்மா இதற்கு சம்மதம் சொல்வாளா, இல்லை யாரோ பெற்ற பிள்ளை எனக்கு எப்படி பேரப்பிள்ளை ஆகும் என்று பிரச்சனை செய்வாளா என்று இருவருமே குழம்பிக் கொண்டே வந்தார்கள். வீட்டிற்கு முன்னாடி வண்டி நின்றதுமே எல்லோரும் கீழே இறங்கினார்கள். இறங்கியவுடன் கையில் ஆரத்தி தட்டும் முகத்தில் புன்னகையும் ஒரு சேர வேகமாக இவர்களை நோக்கி வந்தாள் பட்டம்மா. சங்கவியும் சங்கரும் ஒன்றும் புரியாமல் தன்னுடைய தாயை அவர்கள் ஆச்சரியமாக பார்த்தனர். அந்த பிஞ்சு குழந்தை இவளை பார்த்தவுடனே பாட்டி என ஓடிப்போய் கட்டி அணைத்தும் கொண்டது. பட்டம்மாவும் மீனாவை தன் நெஞ்சோடு அணைத்து கொஞ்சவும் ஆரம்பித்தாள். கண்ணில் பாசத்துடன் மீனா தன் மழலை மொழியில், ஏன் பாட்டி இன்னைக்கு என்ன நீ பார்க்க வரல, நீங்க வரவே இல்லை என பட்டம்மாவிடம் கேட்டாள். பட்டம்மா தன் முத்தத்தால் மீனாவிற்கு பதில் கூறிவிட்டு அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். இவளின் செயலின் அர்த்தம் புரியாமல் சங்கரும் அவருடைய அப்பாவான பொன்னுசாமியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். அதன் பிறகு மருமகளான சங்கவிக்கும் இது ஒன்றும் புரியவில்லை. ஒரு வழியாக மாமனாரையும் கணவரையும் வேலைக்கு அனுப்பி வைத்துவிட்டு தன் மாமியாரான பட்டம்மாவின் இந்த திடீர் மாற்றத்திற்கான காரணத்தை கேட்டறிய சங்கவி ஆர்வமாக இருந்தாள். சங்கவி மாமியாரிடம் வந்தாள். பட்டம்மாவும் மீனாவும் விளையாடி கொண்டிருந்தனர்.
மீனா கண்ணு, நீ உள்ளே போய் விளையாடு, பாட்டி உன் அம்மா கிட்ட பேசிட்டு அப்புறமா உன்னோட விளையாட வரேன் என்ன என்று கூறிவிட்டு சங்கவியின் பக்கம் திரும்பினாள். சொல்லுமா சங்கவி, அத்தை ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு தானே நீ யோசிக்கிற? நான் எப்போவும் மாறலமா, இப்போவும் நான் மாறலை, எப்போவும் மாறலை, எப்போவுமே நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன். அத்தை, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு புரியவே இல்லையே என குழப்பத்துடன் பட்டம்மாவின் பதிலுக்காக காத்திருந்தாள். பட்டம்மாவோ சிரித்து கொண்டே சங்கவியை தன் பக்கத்தில் அமர வைத்து கொண்டு அவளை பார்த்து, சங்கவி, நீ எனக்கு மக மாதிரி. யாராவது பேரன் பேத்திக்காக மக கூட சண்டை போடுவாங்களா? நீ என்ன அவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்க. ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி நீ என் மகன் சங்கர்கிட்ட அனாதை ஆசிரமத்திலிருந்து குழந்தையை தத்தெடுக்கலாமான்னு பேசினது அன்னைக்கு யதார்த்தமாக என்னுடைய காதில் விழுந்துச்சு. அப்படி நீ கேட்டதுமே என் மகன் சங்கர் எவ்வளவு கோபத்தோட கத்தினா என்று நான் அப்பதான் பார்த்தேன். அன்னைக்கு அவனை நீ சமாதானப்படுத்த முடியாமல் நின்னதையும் நான் பார்த்தேன். அன்னைக்கு தாமா எனக்கு இந்த யோசனையே வந்துச்சு. அவனை அவ்வளவு கோபமாக அதற்கு முன்னாடியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. அவனை உன்னோட விருப்பத்துக்கு சம்மதிக்க வைக்க எனக்கு வேறு வழி தெரியல சங்கவி. நான் இவ்வளவு கோபத்தோட உங்ககிட்ட நடந்துக்கிட்டாதான் அவன் இதுக்கு ஒத்துக்குப்பான்னு எனக்கு தெரியும். அதனால் இதற்கு 6 மாதம் ஆகும்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. இவ்வளவு நாளாக தான் நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டதுக்கு என்ன மன்னிச்சிடுமா சங்கவி என்று தன் மருமகளிடம் பட்டம்மா மன்னிப்பு கேட்டபோது தன் கண்களில் வரும் கண்ணீரை சங்கவியால் கட்டுப்படுத்த முடியவில்லை. பட்டம்மாவின் காலில் விழுந்து, அத்தை, நீங்கள் எனக்கு செஞ்சது எவ்வளோ பெரிய உதவின்னு தெரியுமா? அந்த நேரத்தில் உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு நீங்கள் தான் என்னை மன்னிக்கணும் என்று கூறிய மருமகளை தோளை பிடித்து தூக்கி, அம்மாவோட காலில் மக விழக்கூடாதுமா என்று கூறி சங்கவியை தன் மார்போடு அணைத்து கொண்டாள் பட்டம்மா. பாட்டி என கத்திக்கொண்டே பட்டம்மாவை விளையாட அழைத்த மீனாவின் குரலும் கேட்டது. ஆமாத்த, வந்ததிலிருந்தே மீனா உங்களை பாட்டின்னு உரிமையோடு கூப்பிடுறாளே, நீங்கள் பழகிற விதத்தை பார்த்து உங்களுக்கு அவளை ஏற்கனவே தெரிகிற மாதிரி இருக்கே என்று தன் சந்தேகத்தையும் சங்கவி கேட்டாள். அதற்கு பலமாக சிரித்த பட்டம்மா, அம்மாவை விட பாட்டியோட நல்லா ஒட்டிக்கிட்டான்னு பொறாமையா இருக்கா சங்கவி என செல்லமாக கேட்டுவிட்டு அவளின் சந்தேகத்தையும் தீர்த்து வைத்தாள். உன் தோழி சத்யாவை அன்னைக்கு ஒரு நாள் நான் எதேச்சையாக பார்த்தேன். அவ மூலமாக தான் உனக்கு அவங்க ஆசிரமத்திலிருந்து ஒரு குழந்தைய தத்தெடுக்கணும்னு ஆசை இருப்பதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதிலிருந்து வாரம் ஒரு முறை நான் அங்கே போயிட்டு வருவேன். அங்கே இருக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் நான் பாட்டி தான். அங்கே போனால் எனக்கு நேரம் போகிறதே தெரியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கிருந்து வெளியே வரும்போது கனத்த இதயத்தோடு தான் நான் வருவேன். அங்கே தான் நான் இந்த மீனா பொண்ணையும் இந்த மீனா குட்டியையும் பார்த்தேன். நீங்கள் தத்தெடுக்கும் குழந்தை இந்த மீனாவாக இருக்கணும்னு மனசுக்குள்ளே நினைச்சேன். ஆனால் நான் அதை பற்றி உங்ககிட்ட பேசினா என்னுடைய திட்டம் தவிடுபொடி ஆகிடும்னு நான் அமைதியாக இருந்துட்டேன். என் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே நீங்கள் மீனுக்குட்டியவே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததில் எனக்கு சந்தோஷமோ சந்தோஷம் என்று நடந்தவற்றையெல்லாம் அத்தை கூற வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் சங்கவி.
இப்படிப்பட்ட மாமியாரையா தப்பாக நினைத்து விட்டோம் என்று மனதிற்குள் தன்னைத்தானே திட்டியும் கொண்டாள். நல்ல கணவன் அமைவது மட்டும் கடவுள் கொடுத்த வரமல்ல, நல்ல மாமியார் அமைவதும் கடவுள் கொடுக்கும் வரமே என்று அந்த நிமிடத்தில் மனதிற்குள் நினைத்து ஆனந்த கண்ணீர் சிந்தினாள்.